Dinamalar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிளாசிக் லெஜெண்ட்ஸ் நிறுவனம் வந்துட்டு Yezdi Roadster மாடலை வந்துட்டு அப்கிரேட் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மாடலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மோட்டர் சைக்கிளில் இருக்கிற காமனான ஒரு இஷ்யூஸ் எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ண தான் இந்த நிறுவனம் சொல்கிறாங்க. ஸோ இதில் காமனாக வந்து பார்த்தோம்னா engine vibrations, over heating, radiator noise, suspension ரொம்ப ஸ்டிஃபான சஸ்பென்ஷன், ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ப்ளஸ் ஃபீச்சர்ஸுமே வந்து பெருசாக இதில் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபீட்பேக்ஸ்லாம் கொடுக்கும்போது இதை வந்து இந்த டைம் நிவர்த்தி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து கிளாசிக் லெஜெண்ட்ஸ் நிறுவனம் சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த மோட்டார் சைக்கிளை டிரைவ் பண்ணுறதுக்காக நம்ம மைசூர் வந்திருக்கோம். ஸோ இதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணாங்களா இல்லையா, மெக்கானிக்கல் அப்கிரேட்ஸ் என்னென்ன இருக்குது உள்ளிட்ட பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மோட்டார் சைக்கிளோட மெக்கானிக்கல் சேஞ்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த என்ஜின் வந்து new Alpha two series three thirty four C C single cylinder liquid cooled engine வந்து கொடுக்குறாங்க. ஸோ நார்மலாக கிளாசிக் லெஜெண்ட்ஸ் மோட்டார் சைக்கிளில் இருக்க ஜாவா ஃபார்ட்டி டூ பாபரு, அப்புறம் Yezdi அட்வென்ச்சர் உள்ளிட்ட மோட்டார் சைக்கிளில் பயன்படுத்தின சேம் என்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் roadster அப்படிங்கிறனால அந்த டியூனிங் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இந்த என்ஜின் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி நைன் பிஎஸ் பவரும் thirty newton metre of torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இதில் வந்து என்ஜினில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், இதில் வந்துட்டு இன்டெல் என்ஜின் இன்டர்னல்ஸை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, எக்ஸாஸ்ட் ரீரூட் பண்ணியிருக்காங்க, ஸோ ஃபியூவல் மேப்பிங் வந்து ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. இது மூணுமே வந்து ரொம்ப முக்கியமான சேஞ்சஸாக இருக்குது. ஸோ குறிப்பாக வைப்ரேஷனையும் என்ஜின் ஓவர் ஹீட்டையும் குறைக்கிறதுக்கான ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொல்லப்படுது. ஃப்ரேம் பொறுத்தவரை ஸ்டீல் ட்ரிலிஸ் ஃப்ரேமில் தான் வந்துட்டு இந்த மோட்டார் சைக்கிள் இருக்குது. சேம் பழைய ஃப்ரேம் தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த டைம் வந்து இந்த ஃப்ரேமை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே சப் ஃப்ரேமை வந்து அப்கிரேட் பண்ணதான் வந்து சொல்லப்படுது. ஸோ இதனால் ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி இன்னுமே பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சஸ்பென்ஷன் நார்மலாக வந்துட்டு பழைய Yezdi Roadster மோட்டார் சைக்கிளில் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மோட்டார் சைக்கிளை வந்துட்டு இந்த டைம் வந்து ஆல் டெரெயினில் பயன்படுத்துகிற மாதிரி இதோட சஸ்பென்ஷன் வந்து டியூன் பண்ணி நல்ல கம்ஃபர்ட் சாஃப்டான சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து Yezdi வந்து சொல்கிறாங்க. ஸ்டாப் அண்ட் கோ டிராஃபிக்கில் low speed drivability and tractability improve பண்ணுறதுக்காக ரியர் ஸ்ப்ராக்கெட்டில் ரெண்டு டீத்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபார்ட்டி செவன் டீத்ஸ் வந்து டோட்டலாக இருக்குது. ஸோ லோ ஸ்பீடில் வந்துட்டு கம்ஃபர்ட்டாக ஓட்டுறதுக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். கியர் ரேஷியோவும் பார்த்தோம்னா இப்போ வந்து செகண்டு, தேர்டு, ஃபோர்த், ஃபிஃப்த்து இந்த நாலு கியர்ஸோட ரேஷியோ வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதனால் சிட்டி லிமிட்ஸ்க்குள்ளே நம்ம கியர் சேஞ்சஸ்லாம் அவ்வளோ அதிகம் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ப்ளஸ் டயர்ஸ் பொறுத்தவரை ஒன் தேர்ட்டி செக்ஷன் ரியர் டயர்ஸ்லேருந்து இப்போ one fifty section rear tyre வந்து பெருசு பண்ணியிருக்காங்க. ஸோ கிரிப் வந்து இன்னுமே அதிகம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஸோ கடைசியாக வந்து நம்ம சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ்க்கு ரொம்ப ஸ்மூத்தான ஒரு ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளச் வந்து கொடுத்துருக்காங்க.
த்ரீ ஃபிஃப்டி சிசி செக்மெண்ட்லேயே மோஸ்ட் ஸ்டைலிஷான மோட்டார் சைக்கிள்னா கண்டிப்பாக Yezdi Roadster மோட்டார் சைக்கிள் தான் சொல்லணும். அதாவது retro charm and modern look ரெண்டையும் பிளெண்ட் பண்ண ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட டேங்க் பார்த்தோம்னா ரொம்ப போல்டு, சிசில்ட் அண்ட் மஸ்குலரான ஒரு பெரிய டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது சின்னதாக இருந்தாலும் மேலே பார்க்கும்போது பெரிய அகலமான ஒரு tank. So twelve point five litres of petrol வந்து இது வந்து கெப்பாசிட்டி வந்து இருக்குது. ரியரில் பார்த்தோம்னா ஃபெண்டரை வந்து அப்படியே சாப் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு ரகடான ஒரு லுக் வந்து மோட்டார் சைக்கிள் கொடுக்குது. பின்னாடியே வந்து டயர் ஹக்கர் கொடுத்துட்றாங்க. ஸ்விங்காம் மவுண்டட் நம்பர் பிளேட்டும் பின்னாடி வந்துருது. இந்த மோட்டார் சைக்கிளோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தோம்னா ஒன் செவன்ட்டி ஒன் எம்எம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஊர் ரோட் கண்டிஷன்ஸ்க்கு போதும்னு தான் நான் சொல்லுவேன். ஆஃப் ரோடிங்லாம் பெருசாக பண்ண முடியாது. So it's highway cruiser. Seat height பொறுத்த வரைக்கும் அஞ்சு எம்எம் அதிகரிச்சிருக்காங்க. ஸோ செவன் நைன்ட்டி ஃபைவ் எம்எம்ல இருக்குது. மோட்டார் சைக்கிளோட வெயிட் பார்த்தோம்னா ஒன் எயிட்டி த்ரீல கிலோகிராமில் சேம் ரீடைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஸோ சீட் பொறுத்தவரை இந்த டைம் வந்து சீட் ப்ரொஃபைலை மாற்றிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் டிட்டாச்சபிள் ரியர் சீட் இருக்குது. தேவைன்னா நம்ம வந்து பேக் ரெஸ்ட் வந்து வச்சுக்கலாம். உட்கார்றதை பொறுத்த வரைக்கும் ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டான சீட்டிங் பொசிஷன் தான் வந்து இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஹேண்டில் பார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைக்கேற்ப மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் க்ரூசர் அந்த மாதிரி ஒரு டிசைன் நல்லா கொஞ்சம் ஃப்ரண்ட் லீனிங் டிசைன் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஃப்ளாட் ஹேண்டில் பார் கொடுத்துட்றாங்க. ஸோ ரிலாக்ஸ்டான பொசிஷன் இருக்கணும் அப்படின்னா ஹைட்ரோஃபார்மிங் ஹேண்டில் பார் வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கு ஹைட்ரோ ஃபார்ம்டு ஹேண்டில் பார் தான் நம்ம கிட்ட இருக்குது. அது உட்கார்றதுக்கு அந்த ரைடர் ட்ரையாங்கிள் பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுட் பெக்ஸ் கொஞ்சம் முன்னாடி வருது. ரிலாக்ஸ்டான ஒரு பொசிஷன்லாம் வந்து இருக்குது பார்க்குறோம். இதே வந்து ஸ்விட்ச் கியர் பொறுத்த வரைக்கும் இது வந்து நல்லா சாலிடான ஒரு ஹாட் பிளாஸ்டிக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஃபிட் அண்ட் ஃபினிஷில் எந்த ஒரு இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் இந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து இந்த டைம் வந்து கிளார் அடிக்காத மாதிரி அப்கிரேட் பண்ணியிருக்கோன்றாங்க. ஆனால் இப்போவுமே பிரைட்னஸ் வந்து நம்ம பத்தலை. சப்போஸ் நம்ம வெளிச்சத்தில் ஓட்டிகிட்டு இருக்கோம், நமக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா உத்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அது ஒரு இஷ்யூவாகவே இன்னும் இருக்குது. ஸோ கலர்ஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு கலர்ஸில் வருது. ஸோ இந்த மோட்டார் சைக்கிளுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்க கலர்னா ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ளூ கலர் தான் நான் ரொம்பவே சூட்டபுளாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு தனித்துவமாக தெரியுது வெளியே பார்க்கும்போது. ப்ளஸ் இதுவும் இல்லாமல் பிளாக்கு, கிரே, ரெட்டு இந்த மாதிரி ஃபோர் அதர் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ கஸ்டமைசேஷன் ஆக்சரிஸ் பொறுத்தவரை ஆறு கஸ்டமைசேஷன் கிட்ஸ் வந்து கொடுக்கப்படுது. நம்ம தேவைக்கேற்ப டூரரு, ஷார்ட் டூரர் இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் கிட்ஸ் வந்து இருக்குது. ப்ளஸ் கூடவே ஃபிஃப்டி ப்ளஸ் ஆக்சரிஸ் வந்து அதில் கொடுத்துட்றாங்க. இது வந்து டாப் வேரியன்ட் இல்லை அப்படிங்கிறனால இதில் வந்துட்டு இங்கே ஒரு டெயில் லேம்ப் வந்து இங்கே கொடுத்துட்றாங்க டயர் அகர்லேயே. ப்ளஸ் இது வந்து ஹாலோஜனில் கொடுத்துட்றாங்க இண்டிகேட்டர்ஸ். இதே நம்ம டாப் மாடல் போயிட்டோம்னா இங்கே வந்து ஹெட் லேம்ப், டெயில் லேம்ப்ஸே இருக்காது. ஸோ அதுக்கு பதிலாக வந்துட்டு இங்கே வந்து இண்டிகேட்டர்ஸே வந்துட்டு அப்படியே வந்து டெயில் லேம்பாக இன்டெகிரேட் பண்ணுற மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்க்குறக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடர்ன் லுக்கில் இருந்தது. சப்போஸ் நம்ம பிரேக் அழுத்தணும்னா அதுலேயே பிரேக் லைட் வந்து அதுலேயே அடிச்சிடும். ஜிஎஸ்டி சேஞ்சஸ்னால இந்த டைம் இந்த மோட்டார் சைக்கிளோட ப்ரைஸிங் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் வந்து குறையுது. ஸோ இப்போ இந்த மோட்டார் சைக்கிளோட ப்ரைஸிங் வந்து ஒன் பாயிண்ட் நைன் த்ரீ லேக்கில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சேஃப்டி பொறுத்தவரை இதில் வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுக்குறாங்க, பட் ஸ்விட்சபிள் கிடையாது. இந்த மோட்டார் சைக்கிளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இதோட எக்ஸாஸ்ட் நோட் தான். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கேட்கறதுக்கு ரொம்ப த்ராட்டியாகவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு பீட் வந்து கிடைக்குது. அதனால் இந்த பைக் வரும்போது கண்டிப்பாக திரும்பி பார்ப்பாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இதோட இன்ஜின் தான் three thirty four C C liquid cooled single cylinder engine வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் இனிஷியலாக லிட்டில் பிட் ஆஃப் லேக் இருந்தாலும் ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் தாண்டிடுச்சுன்னா மிட் ரேஞ்ச் பஞ்ச் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் ஹைவேல வரும்போது ஒரு நல்ல லைவ்லியான என்ஜின் வந்து கிடைக்குது. இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன தோணுதுன்னா, இதில் அடிக்கடி வந்து பவர் டெலிவரி வந்து இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதை இன்னும் அவங்க வந்து ரிஃபைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. என்ஜினில் வந்து ரிஃபைன்மெண்ட்டை வந்து நல்லாவே தெரியுது. பட் ஆனால் த்ராட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எக்ஸலேட்டர் ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணும்போது எந்த ஒரு ஜர்க்குமே தெரில. ஸோ நம்ம சிட்டி லிமிட்ஸ்குள்ளே ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னா, த்ராட்டில் கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டாப் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஜர்க்கான ஒரு பவர் டெலிவரி வந்து தெரியுது. ஸோ இன்ஜின் பிரேக்கிங் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதனாலேயே வந்து அந்த அந்த அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ அதை கண்டிப்பாக அவங்க இன்னும் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது இருக்குது. ப்ளஸ் இதோட என்ஜினோட நாய்ஸ், வைப்ரேஷன், ஹீட்டு பார்த்தோம் அப்படின்னா வைப்ரேஷன் பொறுத்தவரை ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆர்பிஎம் தாண்டிடுச்சுன்னா ஃபுட் பெக்ஸில் வந்து வைப்ரேஷன் வருது. எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டோம்னா நம்ம ஹேண்டில் பாரில் லிட்டில் பிட் ஆஃப் வைப்ரேஷன் தான் இருக்குது. பழைய மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இல்லை. ஸோ ரொம்ப வைப்ரேஷன் மினிமல் பண்ணியிருக்காங்க. ரிஃபைண்டாக தெரியுது என்ஜின். ஸோ ஹண்ட்ரடுக்கு மேலே தாண்டிட்டோம்னா வைப்ரேஷன் நல்லாவே அப்சர்வ் பண்ண முடியுது. ஸோ அதை வந்து நல்லாவே நமக்கு தெரியுது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஹண்ட்ரடுக்கு மேலே ஓட்டும்போது. இந்த மோட்டர் சைக்கிளோட ரிலாக்ஸ்டான க்ரூசிங் ஸ்பீட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஸ்பீடில் வந்து ரிலாக்ஸ்டாக ஓட்ட முடியும். கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து சிக்ஸ் ஸ்பீட் ஸ்லிக்கான ஒரு கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிளச் வந்து ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளச் கொடுத்துருக்கறனால ரொம்ப சில்கி ஸ்மூத்தான ஒரு கிளச் இது. கியர் போடுறதுமே பார்த்தோம்னா ரொம்ப ஸ்லிக்காக ஸ்மூத்தாக தான் இருக்குது. எந்த ஒரு இஷ்யூமே நான் ஃபைன் பண்ணல.
ஃபஸ்ட்டு டு ஃபோர்த் கியர் வந்துட்டு சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ரொம்ப ட்ராக்டபுளாக இருக்குது. ஸோ ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் வந்து ஹைவே க்ரூசிங்க்கு ஈஸி அண்ட் பீஸியாக இருக்குன்னு சொல்லலாம். பிரேக்ஸ் பொறுத்தவரை ஸ்ட்ராங் அண்ட் சேஃபான பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கண்ட்ரோல் கிடைக்குது. ப்ளஸ் ஏபிஎஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. ஸோ டயர்ஸ் வந்து கிரிப்பியான டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. கார்னர்ஸ் ஸ்டேபிளாக இருக்குது. பேட் ரோட்ஸில் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஸ்டெபிலிட்டி அண்ட் ஹேண்ட்லிங் பொறுத்த வரைக்கும் ஹைவேஸில் ரொம்ப சாலிடான ஸ்டெபிலிட்டி வந்து கொடுக்குது. இந்த மோட்டர் சைக்கிளோட வெயிட் வந்து ஒன் எயிட்டி த்ரீ கேஜி இருந்தாலும் அந்த வெயிட் வந்து ஹைவேல போகும்போது நல்ல ஒரு க்ரூசிங் ஸ்பீடில் போகும்போது பெருசாக அதோட வெயிட் அதிகமாக இருக்க மாதிரியே தெரியல. ரொம்ப லைட் வெயிட்டாக தெரியுது. ஒன்ஸ் நம்ம சிட்டிக்குள்ளே போகும்போது இந்த ஹேண்டில் பார் வந்து கொஞ்சம் வெயிட் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ திருப்பறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸ்லோ ஸ்பீட்ஸ்லாம் திருப்பி ஒரு பெரிய வண்டி ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. பட் ஹை ஸ்பீட்ஸில் போகும்போது அந்த ஒரு இஷ்யூ எதுவுமே இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம வளைக்கிறோம், கார்னரிங்லாம் போகிறோம்னா இந்த சேசி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறனால ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். ரைட் அண்ட் எர்கனாமிக்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப நேரம் உட்காந்துட்டு ஓட்டலாம். பட் அது வந்து குட்டுன்னு தான் சொல்லுவேன், எக்ஸலண்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த சிட்டிங் போஸ்டர் வந்து ரிலாக்ஸ்டான க்ரூசிங் போஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் தாண்டினோடனே பேக் பெயின் வர மாட்டேங்குது. ஆனால் இந்த இந்த லெக்கில் வந்து கரெக்டாக இந்த இடத்துல பெயின் வருது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு மிட்ரேஞ்ச் பஞ்ச் இருக்கிறனால நம்ம எக்ஸலேட்டர் கொடுக்குறோம். நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது இந்த இடத்துல காலில் தான் பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல வலிக்க ஆரம்பிச்சிருது ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்கு அப்புறம். இந்த ஃபுட் பெக்ஸை இன்னும் கொஞ்சம் பின்னாடி கொடுத்துருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்குமோ அப்படின்னு என்னோட ஒரு ஃபீல் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட இது ஓட்டணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து கண்டினியூஸாக ஓட்டலாம். அதுக்கப்புறம் நின்றுதாகணும்னு நினைக்கிறேன். ரொம்ப லாங் ரேஞ்சுக்கெலாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கண்டினியூஸ் ஸ்ட்ரெச்செல்லாம் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ சீட்டோட பேடிங்குமே வந்து இனஃபாக இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தான ரைட் வேணும்னா இன்னும் கொஞ்சம் பேடிங் வந்து பெட்டராகவே நமக்கு தேவைப்படுது. ஸோ பின்னாடி சீட் டெஸ்ட் பண்ணதில் அது வந்துட்டு பெட்டராகவே இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இதோட சஸ்பென்ஷன் வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக வந்து டியூன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் சஸ்பென்ஷன் வந்து முதல்ல வந்து ஸ்டிஃபாக இருந்துன்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு வந்து எனக்கே அந்த ஃபீல் வந்து இருக்குது. ஸோ அதனால் சஸ்பென்ஷன் வந்து இந்த டைம் பெட்டராக வந்து டியூன் பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல ஒரு ரைட் கம்ஃபர்ட் இருக்கணும் அப்படிங்கிறக்காக. ஸோ இந்த மோட்டர் சைக்கிளோட ட்ராபேக்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம்னா இதில் வந்துட்டு ரேடியேட்டர் ஃபேன் சவுண்டு அடிக்கடி கேட்குது, கொஞ்சம் லவுடாக தான் இருக்குது ரேடியேட்டர் ஃபேனு. அதுவும் இல்லாமல் இதில் ஃபீச்சர்ஸ் வந்து நிறையா எதுவுமே இல்லை. நேவிகேஷன் கிடையாது, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கிடையாது, யூஎஸ்பி சார்ஜ் சார்ஜிங் போர்ட் வந்து கிடையாது. இது yezdi அட்வென்ச்சர்லாம் கொடுத்துருக்காங்க, ஆனால் இதில் அதை கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் பொறுத்தவரை எதுவுமே வந்து கொடுக்கல, எக்ஸ்ட்ராவான எதுவுமே கொடுக்கல. பட் ஆனால் இதில் வந்துட்டு ஒரு ரெஃபைண்டான இன்ஜின் வந்து இந்த டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு கம்ஃபர்டபுளான ரைட் போகிறதுக்கு சஸ்பென்ஷன் வந்து பெட்டராக கொடுத்துருக்காங்க, பெரிய செக்ஷன் டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பாசிட்டிவ்ஸாக தெரியுது. பட் ஒரு சில விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை வந்து ரெஃபைன் பண்ணி இன்னும் வந்து ஆப்டிமைஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இதோட சேல் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அதுவும் இல்லாமல் இதோட ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கட்டும், அந்த சர்வீஸாக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த மோட்டார் சைக்கிள் வந்து மற்ற காம்படிட்டர்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். Until then, bye from Kapil Murugesh.